இந்த சைட்டு வந்து இனாம் கோவில்பட்டிக்கும் தென்மலைக்கும் ஊடால இந்த சைட் போட்டிருக்காங்க. ரோட்டு பாயிண்ட் வந்து 6 சென்ட்டு 8 சென்ட்டு போட்டிருக்காங்க. சைட்டை பாருங்கள். ஆனால் தார் ரோடு போட்டு எல்லாமே போட்டு அப்ரூவ்டு வாங்கி தான் போட்டிருக்காங்க. பிளாட்டு அருமையாக இருக்குது. ஒரு பிளாட்டு ரோட்டு பாயிண்டில் வந்து ஒரு சென்ட்டு வந்து 90 ரூபா சொல்லுதாங்க. இந்த பின்னாடி உள்ள பிளாட்டெல்லாம் 80 ரூபா தான் ஒரு சென்ட்டு. 6 6 சென்ட்டு 5 5 சென்ட்டு போட்டிருக்காங்க. பாருங்கள், எல்லாத்துக்குமே தார் ரோடு போட்டாச்சு. இந்த பிளாட்டுக்கு எல்லாத்துக்குமே தார் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. என்ன பாருங்கள், என்னென்னு பாட்டு உங்களுக்கு எது ஒன்றுனா தேவைன்னா கால் பண்ணுங்கள். ஆனால் தார் ரோட்டு மேலே தான் போட்டிருக்காங்க இடம் வந்து. சரியா? இதுதான் தார் ரோடு. இந்த ஜாயிண்ட் ஆகுதுல்ல, இதுதான் மெயின் ரோடு. பஸ் ரூட்டே அதுதான். அது சென்ட் வந்து வெறும் 90 ரூபா தான், 80 ரூபா தான். பாருங்கள், பத்திர செலவு ஃப்ரீ தான் இதுக்கு. ஓகே.